Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் பொலிரோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் பொலிரோ. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ZLX அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வரும்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 80,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் கடையோட வண்டி வரும்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. TN 39 CC 72 79 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. மாடல் 2017 மாடல். இது 3 ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும் இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.